පෙට්ට පියා යාන වේනෝ.
Hi friends, welcome to Ts Vlogs.
இப்போ நம்ம என்ன பற்றி பேச போகிறோன்னா, ஸ்ரீ எகபேஸ்வரர் கோவில் பற்றி நம்ம பேச போகிறோம். அந்த கண்டென்ட் தான் இப்போ வந்து எபிசோட் 3யாக போடலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன்.
பாருங்கள், அதேமாரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க எல்லா 2 நிமிஷம் 3 நிமிஷம் 4 நிமிஷம் அப்படியே முடிஞ்சுதுன்னு. அது வேறு ஒரு விஷயம் எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது எதனாலனா அது வந்து எபிசோடாக போடலாம், மேக் பண்ணி போடலாம் அப்படின்னு ஒரு சின்ன வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கேன். பட்டு இன்னுமே கரெக்டாக நான் அந்த வீடியோஸ்லாம் கரெக்டாக கொண்டுன்னு வரேன். அது வரைக்கும் சின்ன சின்ன எபிசோடாக தான் போட முடியுது என்னால், ஓகேங்களா? ஸோ அதுக்கு எதுவும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நான் இதுக்கப்புறம் கரெக்டாக அதை மேக் பண்ணி வீடியோவாக கன்வெர்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்து எபிசோட் 3, ஓகேங்களா?
என்ன பற்றி பேச போகிறோன்னா, எகபேஸ்வரர் கோவிலில் 3500 வருஷங்கள் ஆனது. என்ன 3500 வருஷங்கள் ஆனதுன்னா, மாமரம் அந்த கோவில் உள்ள ஒரு சின்ன என்ட்ரன்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. கருவறைக்குள்ளே போயிட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து எகபேஸ்வரர் கோவிலில் நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம அந்த வாசலை தாண்டி ஸ்ட்ரைட்டாக நம்ம பார்த்தா ஸ்ட்ரைட்டாகவே தெரியும். அந்த லிங்கம் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? அதுக்கு பேக் சைடில் மாமரம்னு ஒன்று இருக்குது. அது ரியலிஸ்டிக்கான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னன்னா, 3500 வருஷங்கள் ஆனது நான் சொல்லிட்டேன். பட்டு அது மட்டும் கிடையாது, அந்த மாமரம் தான் 3500 வருஷங்கள் நிரம்பியது. ஸோ அதனால தான் அந்த கோவில் வந்து ஒரு வடிவமைச்சு அந்த காலத்தில் ஃபஸ்ட்டு தோற்றம் வந்து கொஞ்சம் நல்லா அழகான ஒரு லுக்கில் இருந்தது. இப்போ வந்து அதை டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சும்மா இப்போல்லாம் வந்து டிங்கரிங் பண்ணி பெயிண்டிங் ஒர்க் பண்ணி நல்லா அழகாக சூப்பராக வச்சுருக்காங்க. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. போயிட்டு நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னா, இந்த காஞ்சிபுரத்தில் எகபேஸ்வரர் கோவில் வந்து இருக்குதுலே most powerful of the god, ஓகேங்களா? நீங்கள் எந்த ஊருக்கு வேணாலும் வாங்க, காஞ்சிபுரம் வந்த உடனே எகபேஸ்வரர் கோவிலை நீங்கள் அதை யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. ஏன்னா அது அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஏரியா அது. ஆமாம், இருக்குதுலே காஞ்சிபுரம் மாவட்டத்திலேயே 12 இல்லை 13 கோவில்கள் நிரம்பியது. ஆமாம், சும்மா நான் கெஸ் பண்ணி சொல்கிறேன், என்னுடைய கெஸ்ஸிங்னு நான் சொன்னேன். நீங்கள் பார்க்குறீங்கன்னா அது எத்தனை இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? சரி வாங்க, 3500 வருஷங்கள் ஆனது வந்து மாமரம். அந்த மாமரத்தில் என்னென்ன ஹிஸ்ட்ரிலாம் இருக்குதுன்னா, கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் வந்து திருமணம் ஆகாத பெண்கள், அப்புறம் வந்து நிறைய அவங்களுக்கு ஒரு லைஃப்பில் ஏதோ ஒரு இஷ்யூஸ் எதுனா இருக்கலாம். வந்து இந்த வேண்டுதலுக்காக நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு உங்களால் எத்தனை சுற்று சுற்றணும் முடியுமோ அந்த மாமரத்தை சுற்றிங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், 3500 வருஷங்கள் ஆனது இந்த மாமரம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு, பூஜையெல்லாம் முடிச்சுட்டு, கருவறைக்குள்ளே போய் நம்ம சாமியை பார்த்துட்டு, அந்த மாமரம்லாம் சுற்றிட்டு, இருக்கிற எல்லா லிங்கத்தையும் சுற்றிட்டு வந்தீங்கன்னா கடைசியில் நாங்கள் ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். காமெடியாக நாங்கள் போட்டிருப்போம், அந்த கல் வச்சு வீடு கட்டுற மாதிரி. அது எதுவும் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. கண்டென்ட் இல்லை, கண்டென்ட் இல்லைனால தான் அந்த கல் வச்சு கட்டி நாங்கள் சும்மா ஒரு சின்ன ஃபன் பண்ணோம். அது எதுவும் நீங்கள் தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க. அதை பற்றி நான் சொல்கிறேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில் இந்த வீடு கட்டினா ஒரு ஃப்யூச்சரில் நம்ம வீடு பெரிய வீடு கட்டுவோம் அப்படின்னு ஒரு மன திருப்தி. அந்த திருப்திக்காக தான் இந்த வீடு வந்து கட்டுறாங்களே, அதுக்காக தான் நாங்கள் போட்டோம். கண்டென்ட் வந்து எங்ககிட்ட இல்லைனால நாங்கள் அப்படி பண்ணிட்டோம். அது எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க, சாரி. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் நான் ஷார்ட்டாக முடிச்சிக்கலான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நான் ஒரு ஃபோட்டோகிராஃபி ஸ்லைடு கூட நான் போடுறேன், அதில் பார்த்து நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னா, ஊரில் வந்தீங்கனாலும் மோஸ்ட்டு காஞ்சிபுரம் வந்து நீங்கள் visit பண்ணுங்கள். ஏகம்பேஸ்வரர் கோவிலில் வந்து visit பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறமா நிறைய கோவில் இருக்குது. காமாட்சி அம்மன் கோவில் இருக்குது, எக்ஸட்ரா நிறைய கோவில் இருக்குது. அதெல்லாம் கூட நீங்கள் போய் பாருங்கள். நல்லா நல்லா புது புதுசாக க்ரியேட் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டெப்ஸுக்கு போக வழியை பாருங்கள். எதுவும் மனசில் போட்டு நெகட்டிவாக வச்சுக்காதீங்க, பாசிட்டிவாக இருங்க. எப்போவுமே பாசிட்டிவாக இருங்க. Think your positive, not negative things. Okay okay, bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள்.